அனைவருக்கும் வணக்கம் மக்களே. சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்று மூன்று மாவட்டங்களுக்கு மழை சொல்லியிருக்காங்க. இது குறிப்பாக மீனவர்களுக்கும் முக்கிய அலர்ட்டாக வானிலை அப்டேட்டை சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த செய்தி குறிப்பில் பார்க்க போகிற மக்களே. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல்ன்ட்டு உங்களுக்கு வந்து முன்னே சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். குறிப்பாக இந்த செய்தி குறிப்பில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னை மற்றும் அதனுடைய புறநகர் பகுதியில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பொறுத்து பார்த்தீங்கன்னா, கிழக்கு திசை காற்றினுடைய வேக மாறுபாடு காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய வடக்கு மாவட்டங்களிலும், குறிப்பாக கோயம்புத்தூர், நீலகிரி அந்த மாவட்டங்களில், குறிப்பாகவும் கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் ஒரு இடங்களிலும் இன்று லேசான மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ இதர தமிழகம் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் நாளை முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை ஒரு வறண்ட வானிலை நிலவக்கூடும் அப்படின்ட்டும் இந்த செய்திக்குறிப்பில் சொல்ல வராங்க. ஸோ அடுத்தபடியாக என்ன சொல்ல வராங்கன்னா, தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இன்று வானம் முதல் எப்படின்னா வச்சிங்கன்னா முப்பத்தி ஓராம் தேதி வரை குறைந்தபட்ச வெப்பநிலையில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்துக்கான வாய்ப்பு வந்து குறைவாகவே இருக்கக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ குறைந்தபட்ச வெப்பநிலை இயல்பு ஒட்டியே இருக்கக்கூடும் அப்படின்ட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், அதிகபட்ச வெச்ச வெப்பநிலை பார்த்திங்கன்னா முப்பது டிகிரிலேருந்து முப்பத்தொரு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும், குறைந்தபட்ச வெப்பநிலையை பொறுத்த மட்டும் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் இருக்கக்கூடும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தென்கிழக்கு கடலோர பகுதிகள், குறிப்பாக மன்னார் வளைகுடா பகுதியில், குறிப்பாக க குமரிக்கடல் பகுதியிலும் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதனிடையே பார்த்திங்கன்னா அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். ஆகையால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீனவர்கள் இன்றும் நாளையும் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்காங்க. ஸோ இது போன்ற வானிலை மற்றும் மழை பற்றிய மற்றும் கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மக்களே, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் அப்பப்போ உங்களுக்கு முழுமையாக சேரும். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. Thank you.